ஹாய் சார், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
எஸ், நீங்க யாரு?
என்னோட பேர் மேகா. நான் நம்ம மேஜிக் ஸ்கூலோட நியூ ஸ்டூடெண்ட். உங்ககிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கலான்னு வந்திருக்கேன்.
அதை கேட்ட ஜீவா பெரும் ஆச்சரியத்தில் மேகாவை பார்த்தான். காரணம், சிறிது நேரத்திற்கு முன்னால் அவன் கனவில் பார்த்த அந்த சம்பவத்தில் மேகாவை பற்றிய முழு ரகசியமும் அவனுக்கு அந்த மாய புத்தகம் காண்பித்தது.
நீ என்ன கிண்டல் பண்றியா?
இல்ல சார், நீங்க இந்த மேஜிக் ஸ்கூலோட ஃபர்ஸ்ட் ப்ரொஃபசர்னு எல்லாரும் சொல்றது எனக்கு தெரியும். ஆனாலும் உங்ககிட்ட நான் ஏன் ஸ்டூடெண்டா சேர ஆசைப்படுறேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு.
எஸ், ஒரு வழியா நமக்கு ஒரு ஸ்டூடெண்ட் கிடைச்சிட்டா.
உடனே ஜீவா மேகாவுடைய ஐடென்டிட்டி கார்டை எடுத்து வர மேகா தன் விரலில் இருந்து ஒரு சொட்டு ரத்தத்தை அதில் விட்ட பிறகு ஜீவாவும் அதில் தன் கையிலிருந்து ஒரு சொட்டு ரத்தத்தை விட்டான். பின்பு அந்த டேபிள் மேல் இருந்த ஐடென்டிட்டி கார்டு பிரகாசமாக ஜொலித்தது.
மேகா, நீ இப்ப என்னோட ஸ்டூடெண்ட். மேஜிக் ஸ்கூலோட ரூல்ஸ் உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார்.
திடீரென ஜீவாவுக்கு தன் பழைய கசப்பான நினைவுகள் அவன் கண்முன்னே வந்தது. அது அவன் இதுவரை யாரிடமும் சொல்ல முடியாத மறக்க நினைக்கும் சம்பவங்கள். தன் அப்பா தன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிய அந்த நாள், மேலும் தன் காதலி வேறு ஒருவனுக்காக தன்னை ஏமாற்றிய அந்த நாள் என முற்றிலும் ஜீவா மறக்க நினைக்கும் கசப்பான நாட்கள். ஜீவா அதை நினைத்து பார்த்துக் கொண்டிருக்க,
என்னாச்சு ஜீவா சார்?
ஒன்னும் இல்லை மேகா, உனக்கு எப்படி மேஜிக் பவர்ஸை சொல்லி கொடுத்து ட்ரெயின் பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
Thank you sir. உண்மையை சொல்ல போனா உங்ககிட்ட ஸ்டூடெண்டா சேர எல்லாரும் தயங்குறாங்க. ஆனா எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு. நீங்க என்ன பெஸ்ட் ஸ்டூடெண்டா இந்த மேஜிக் ஸ்கூல்ல எல்லார் முன்னாடியும் மாத்துவீங்கன்னு நம்புறேன் சார்.
நிச்சயமா மேகா.
ஜீவா மேகா தன்மேல் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாள் என்று பெரும் மகிழ்ச்சி அடைந்தான். பின்பு இருவரும் மேஜிக் ஸ்கூலின் கேன்டீனிற்கு சென்றார்கள். அங்கு ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் ப்ரொஃபசர்ஸும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். ஜீவா அங்கு சென்றவுடன் அனைவரும் அவனை வெறுப்புடன் பார்த்தனர். அப்போது அங்கு ஒரு மாணவன் வேண்டுமென்றே ஜீவாவை பார்த்து
வாங்க மிஸ்டர் ஜீரோ ஆ ஜீவா சார், நீங்கெல்லாம் அகாடமிக்கு வரலன்னு யார் கேட்டா? ப்ரொஃபசர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல ஜீரோ வாங்கின அப்புறம் உங்ககிட்ட ஒரு ஈ காக்கா கூட ஸ்டூடெண்டா சேர மாட்டாங்க.
என்று அந்த மாணவர் ஜீவாவை சரமாரியாக கிண்டல் செய்ய ஜீவா ஒன்றும் பேசாமல் அங்கிருந்து ஒரு காலி டேபிளில் மேகாவோடு உட்கார்ந்தான். அப்போது அங்கிருந்த அனைவரும் மேகா எப்படி ஜீவாவிடம் மாணவியாக சேர்ந்தாள் என்று யோசித்துக் கொண்டிருக்க திடீரென ப்ரொஃபசர் ரத்தோர் அங்கு வந்தார். ப்ரொஃபசர் ரத்தோருக்கு ஜீவாவை சுத்தமாக பிடிக்காத நிலையில் அவனை எப்போதும் அவமானப்படுத்தியபடி பேசுவார். அவர்தான் மேஜிக் ஸ்கூலில் அதிக மாணவர் கொண்ட ப்ரொஃபசர். மேலும் மாய சக்திகளில் அனைத்தையும் கற்றுத் தெரிந்த வல்லவர். இப்போது தன் பன்னிரண்டு மாணவர்களுடன் வந்த அவர் தன் மாணவர்களிடம் ஜீவாவை பார்த்து, இங்க பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், அங்க ஒரு ஓரமா உட்கார்ந்திருக்கானே அவன் தான் ஜீவா. எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல ஜீரோ வாங்கின ஜீவா. அதனால மிஸ்டர் ஜீரோன்னு தான் ப்ரொஃபசர் ஜீவாவை நீங்க கூப்பிடணும்
மிஸ்டர் ரத்தோர், கேன்டீனுக்கு வந்தா சாப்பிட்ற வேலையை மட்டும் பாருங்க
என்று ஜீவா ப்ரொஃபசர் ரத்தோரை பார்த்து கத்த திடீரென அவன் கண்களில் இருள் சூழ்ந்தது. ஜீவா கண்களில் எல்லாம் மறைந்து அவன் வேறு ஒரு உலகத்தை பார்த்தான். அங்கு ஒரு மாய லைப்ரரி ஒன்று பார்க்க பிரம்மாண்டமாக இருந்தது. அதில் தங்க நிறத்தில் இருந்த டெஸ்டினி என்னும் மாய புத்தகம் அவனை பார்த்து
ஜீவா, நான் உன் கூட இருக்க, நீ என் பின்னால வா, நான் உனக்கு வழி காட்டுறேன்.
என்று அந்த மாய புத்தகம் கூற ஜீவாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்போது யாரோ ஒருவர் ஜீவாவின் கையை பிடித்து இழுத்தது போல் அவன் உணர,
யார் நீங்களாம்?
ஜீவா சார், என்னாச்சு?
ஜீவா உடனே கண்களை திறந்து பார்க்க அவன் கைகளை மேகா பிடித்துக் கொண்டிருந்தாள். அவன் பார்த்த அந்த மாய புத்தகம் அவன் கண்களில் இருந்து மறைந்து அவனுக்குள் சென்றது. ஜீவாவுக்கு கேண்டீனில் இருந்த யாரையும் அடையாளம் தெரியவில்லை. அவன் அனைவரையும் குழப்பமாக பார்த்தான். டேய் ஜீவா, என்ன குடிச்சு குடிச்சு எல்லாத்தையும் மறந்துட்டியா? மேகா, உனக்கு உண்மையாவே மாய சக்திகளை கத்துக்கணும்னு ஆசை இருந்தா என்கிட்ட ஸ்டூடெண்டா சேர்ந்துரு, நான் உனக்கு சொல்லித்தரேன். இந்த ஜீவாவால நல்லா குடிக்க தான் முடியுமே தவிர உன்னை ட்ரைன் பண்ண முடியாது <laughs> என்று ரத்தோர் ஜீவாவை அவமானப்படுத்தியபடி மேகாவிடம் கூற ஜீவாவுக்கு சிறிது நினைவு திரும்பியது.
ரத்தோர், என் நியூ ஸ்டூடெண்ட் கிட்ட பேச நீ யாரு? முடிஞ்சா நேர்மையா ஸ்டூடெண்ட்ஸை உன் பக்கம் சேர்த்து காட்டு.
<laughs> எல்லாம் என் நேரம். சரி, உன்கிட்ட எப்படி இந்த பொண்ணு ஸ்டூடெண்டா சேர்ந்தா? ஆச்சரியமா இருக்கே.
Rathore sir, mind your words. நான் தான் ஜீவா சாரை தேர்ந்தெடுத்தேன். எனக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்கு. அவரால் என்னை இந்த மேஜிக் ஸ்கூல்ல பெஸ்ட் ஸ்டூடெண்டா கொண்டு வர முடியும் நான் நம்புறேன்.
மேகா, நீ தப்பு பண்ற. அவன் ஒரு கோழை. அவன்கிட்ட இருந்து நீ எதுவும் கத்துக்க முடியாது. அப்புறம் உன் இஷ்டம்.
ஜீவா சார், வாங்க நம்ம போலாம். அவர் பேசுறத நீங்க எதுவும் காதுல வாங்கிக்காதீங்க.
மேகா ஜீவாவை பார்த்து கூற ரத்தோர் திடீரென ஒரு விபரீத சவால் விட்டார். டே ஜீவா, நான் உனக்கு ஒரு வாரம் டைம் தரேன். முடிஞ்சா என்னோட ஸ்டூடெண்ட் ரிஷிய ஜெயிச்சு காட்டு பார்க்கலாம் என்று ரத்தோர் கூறிவிட்டு அங்கிருந்து தன் பன்னிரண்டு மாணவர்களுடன் கேண்டீனை விட்டு வெளியேற ஜீவா தன் மனதிற்குள் குழப்பத்தோடு பேசினார்.
என்னாச்சு எனக்கு? ஏதோ திடீர்னு எங்கேயோ வேற ஒரு உலகத்துக்கு போன மாதிரி கண்ணெல்லாம் இருட்டா மாறிடுச்சு. யாரோ என்கிட்ட ஒரு புத்தகம் மூலமா பேசுறாங்க. என்ன நடக்குது ஒன்னும் புரியலையே. சரி ஜீவா, நீ இதெல்லாம் ஓரமா வச்சுட்டு மேகாவை எப்படி ட்ரெயின் பண்ணலாம்னு யோசி. அந்த ரத்தோர் மூஞ்சில கரிய பூசுற மாதிரி நீ பெஸ்ட் ப்ரொஃபஸரா இந்த மேஜிக் ஸ்கூல்ல ஆகணும்.
ஜீவா மனதில் மேகாவை சிறந்த மாணவியாக மாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் மட்டுமே இப்போது இருந்தது.
ஜீவா சார், நீங்க எதுவும் யோசிக்காதீங்க, வாங்க பாத்துக்கலாம்.
பிறகு இருவரும் கேண்டீனை விட்டு வெளியே செல்ல ஜீவா உடலில் குடியேறிய அந்த மாய புத்தகம் அவனை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டது. கேண்டீனின் வாசலில் வேண்டுமென்றே ரத்தோர் ஜீவாவுக்காக தன் மாணவர்களுடன் காத்துக் கொண்டிருந்தார். மேகா, நான் சொல்றதை கேளு. இவனை நம்பாத. இவனால ஒரு ஸ்டூடெண்ட் உயிரே போயிருக்கு.
என்ன சொல்றீங்க ஜீவா சார்? இந்த ரத்தோர் சார் சொல்றது உண்மையா?
ஜீவா தலைகுனிந்தபடி அங்கு மேகாவின் கேள்விக்கு பதில் கூற முடியாமல் நிற்க, என்ன ஜீவா, குடிச்சு குடிச்சு அதையும் மறந்துட்டியா? நீ வேணா மறந்த மாதிரி நடிக்கலாம், ஆனா இங்க இருந்த எல்லாருக்கும் அது ஞாபகம் இருக்கு. அதை கேட்ட ஜீவாவின் உடலில் இருந்த அந்த மாய புத்தகமும் அதிர்ச்சி அடைந்தது.
இல்ல மேகா, அது உண்மை இல்ல. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா,
என்று தயங்கியபடியே ஜீவா கூற அதே நேரம் மேகாவின் தாத்தா அங்கு வந்தார். ரத்தோர் இந்த அதிர்ச்சியான உண்மையை மேகாவின் தாத்தா தூரத்தில் வரும்போதே கூறியதால் அது அவர் காதிலும் விழுந்தது.
மேகா, என்ன இது? இந்த குடிகார ப்ரொஃபசர் கிட்ட தான் படிக்கிறியா?
ஆமா தாத்தா, ஜீவா ப்ரொஃபசர் ரொம்ப நல்லவர். இவங்க சொல்ற மாதிரியான ஆள் இல்ல அவரு.
மேகா, உனக்கு அறிவு இல்லையா? இவனால ஒரு ஸ்டூடெண்டோட உயிர் போயிருக்கு. நீ இப்படிப்பட்ட ஒருத்தங்கிட்ட படிக்கிறத என்னால ஏத்துக்க முடியாது.
சார் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. நீங்க நினைக்கிற மாதிரியான ஆள் நான் இல்ல. உங்க பொண்ணை பெஸ்ட் ஸ்டூடெண்டா மாத்தி காட்டுறேன்.
அதுக்கு சான்ஸே இல்ல. நான் நாளைக்கே பிரின்சிபல் மார்க்ஸ சந்திச்சு இந்த விஷயத்த சொல்றேன்.
தாத்தா ப்ளீஸ், தயவு செஞ்சு எனக்காக ஒரு சான்ஸ் அவருக்கு கொடுத்து பாருங்க.
மேகா, சொன்னா புரிஞ்சுக்கோ. நான் உன் உயிரை பணையம் வைக்க தயாரா இல்ல.
சார் ப்ளீஸ்.
என்று ஜீவா மேகாவின் தாத்தாவின் கால்களை பிடித்து கெஞ்ச அவனுக்குள் இருக்கும் அந்த மாய புத்தகம் அதை கவனித்துக் கொண்டே இருந்தது. ஜீவாவுக்கு எப்படியாவது உதவ வேண்டும் என்பதே அந்த மாய புத்தகத்தின் நோக்கம்.
தாத்தா, ஜீவா சார் இவ்ளோ கெஞ்சுறாரு, ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க. அவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு.
எது இவங்கிட்டயா? இவனுக்கு நல்லா குடிக்க தான் தெரியும், மத்தபடி மேஜிக்கல் பவர்ஸுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாது.
ரத்தோர் சார், நீங்க இந்த விஷயத்துல தலையிடாதீங்க.
மேகா தொடர்ந்து பிடிவாதமாக தன் தாத்தாவிடம் கெஞ்சுவதால் அவர் அதற்கு ஒரு நிபந்தனையோடு சம்மதித்தார்.
சரி, உனக்கு ஒரு மாசம் டைம் தரேன். அதுக்குள்ள மேகாவை நம்பர் ஒன் ஸ்டூடெண்டா மாத்தி காட்டு. அப்ப ஒத்துக்கிறேன் உனக்கு மந்திர சக்திகள் இருக்குன்னு, நீ ப்ரொஃபசர்னும்.
நிச்சயமா சார், ரொம்ப நன்றி.
டேய் ஜீவா, ரொம்ப சந்தோஷப்படாத. நீ எப்படி மேகாவை ட்ரெயின் பண்றேன்னு நான் பாக்குறேன். அது மட்டும் இல்ல, உன்னால இருந்த அந்த ஸ்டூடெண்டோட சாவல இருக்கிற மர்மத்தையும் நான் கண்டுபிடிக்கிறேன்.
உங்களால முடிஞ்சதை பண்ணுங்க ரத்தோர் சார். நீங்க வாங்க ஜீவா சார், நாம போலாம்.
டே ரத்தோர், இனிமேதான் இந்த ஜீவா யாருன்னு பாப்ப.
என்று ஜீவா கூற ரத்தோருக்கு தலைக்கு மேல் கோபம் ஏறியது. கேண்டீனிலிருந்து மேகாவும் ஜீவாவும் சென்றார்கள். ஜீவா தன் மனதிற்குள் எப்படி மேகாவை மாய சக்திகள் எதுவும் தனக்கு இல்லாமல் பயிற்சி அளிக்கப் போகிறோம் என்று யோசித்தான். ஆனால் அவனுக்குள் இருந்த அந்த மாய புத்தகம் வேறொரு திட்டத்தை வைத்திருந்தது. ஜீவா ஒரு மாதத்திற்குள் ரத்தோரின் ஸ்டூடெண்டை தோற்கடித்து மேகாவை மேஜிக் ஸ்கூலின் பெஸ்ட் ஸ்டூடெண்டாக மாற்றுவானா அல்லது ரத்தோரிடம் தோற்று போவானா? ஜீவாவால் இறந்து போன மாணவனின் இறப்பில் இருக்கும் ரகசியம் என்ன? உண்மையில் ஜீவா தான் அந்த இறப்புக்கு காரணமா? ஜீவா கண்களில் தெரிந்த அந்த மற்றொரு உலகம் என்ன? ஜீவா உடம்பில் குடியேறிய அந்த மாய புத்தகத்தின் ரகசியமும் அது அடுத்து செய்ய போகும் திட்டம் என்ன? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிய உடனே கீழே உள்ள இன்ஸ்டால் பட்டனை கிளிக் செய்து பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து மாஸ்டர் என்னும் ஆடியோ தொடரை கேட்டு மகிழுங்கள். மாஸ்டர்.